வணக்கம் நண்பர்களே, this video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா அசசரி பொருட்களும் கிடைக்கும். காய்கறி பொருட்கள்லேருந்து எல்லா ஜாமானுமே கிடைக்கும். மளிகை ஜாமான்லேருந்து எல்லாமே கிடைக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இவங்களோட வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் ஆப்ஸ்லேயும் இவங்களோட ஆப்பும் இருக்குது, ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து பவுடர், வாழைக்காய் பவுடர். இது என்ன வாழைக்காய்னா நேந்திரம் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க நேந்திர பழம்ன்ட்டு. அந்த நேந்திர வெக்காய், அதான் காயை வந்து நம்ம வாங்குகிற பழத்தை வாங்காமல் காயை வந்து நான் வாங்கினேன். ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு கிலோ 70 ரூபாயின்ட்டு ஒரு 200 ரூவா ரேஞ்சுக்கு வாங்கினேன் நான். வாங்கிட்டு வந்துட்டு இப்போ என்னோடய வீட்டில் இருக்கிற பேபிக்கு வந்து கொடுக்கலான்ட்டு நான் கடையில் வாங்கினா கிராம் கணக்கில் ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. அதனால் நாமளே மேக் பண்ணிக்கலான்ட்டு நானும் என் ஒய்ஃபும் வந்து மேக் பண்ணோம். இப்போ என்னென்னா இந்த காயை வந்து ஃபஸ்ட்டு கழுவிட்டு இந்த முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் வெட்டிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுக்கிறோம். பிச்சு எடுத்தால் உள்ளே இருக்கிற அந்த காய், பழம்னு சொல்ல முடியாது, காய், அதை வந்து நாம் இந்த மாதிரி மேலே இருக்கிற தோல்களை கொஞ்சம் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ஏமாந்தா கொஞ்சம் கையை வெட்டிடும். அதனால் கொஞ்சம் சூதானமாக ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு காயிலையுமே இருக்கிற தோலுகளெல்லாம் நீக்கிடலாம். நீக்கிட்டு ஒவ்வொன்றா எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்களோ ஓரளவுக்கு குவான்டிட்டி அதிகமாக வாங்கிக்கிங்க. இப்போ அதில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கி நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு அதிகமாக வாங்கிக்கலாம். இது எல்லா ஏரியாவிலும் கிடைக்கக்கூடிய காய் தான். ஆனால் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் நேந்திரம் காயின்னு சொன்னேன். அந்த காயை இந்த மாதிரி ஒவ்வொரு காயாக நம்ம எடுத்து முன்னாடி பின்னாடி வெட்டிட்டு, முன்னாடி பின்னாடி வெட்டலைன்னா நம்ம கட் பண்ணுறது கஷ்டமாயிரும். அதனால் ஒரு முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கீரலாக போட்டு மேலே இருக்கிற தோலை வந்து உரிச்சு எடுக்க வேண்டியிருக்கும். உரிச்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உரிச்சு எடுக்கிறோம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு காயை நம்ம கிட்ட இருக்க எல்லா காயிலும் இதே மாதிரி உரித்து தண்ணியில் உரிச்சு எடுத்தால் அடுத்த செகண்டு வந்து தண்ணியில் போடுறீங்க, இல்லைன்னா கருப்படிச்சிடும். அது வந்து இந்த காரத்தன்மை கசத்தன்மை அதை சொல்லுவாங்க. அது வந்து அந்த காய் வந்து அப்புறம் திடீர்னு கருப்படிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து இப்போ ஒவ்வொன்றா இந்த மாதிரி தோலை உரித்து உரித்து நீங்கள் பக்கத்தில் ஒரு குண்டாவில் தண்ணியை ஊற்றி, பச்சை தண்ணியாக இருந்தாவே போதும். அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி உரிச்சதை அப்பப்போ கைக்கு வந்து தூக்கி தண்ணியில், பச்சை தண்ணியில் போட்டுருங்க. ஒரு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி ஒவ்வொன்றா அதில் தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி உரித்து ஃபுல்லாக எடுத்துருங்க. ஒவ்வொன்றா ஒன்று விடாமல் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நீங்கள் இதை ஒர்க் பண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நான் சொன்னேன்ல பாத்திரத்தில் போட்டு வைங்கன்னு, இந்த மாதிரி நான் வாங்கினது பூரா இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் இந்த மாதிரி கழுவிட்டேன். மறுபடியும் ஒன்றுக்கு 4-5 டைம் கழுவிக்கிங்க. அப்போ தான் அந்த மேலே இருக்கிற பால் வந்து போகும்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சீவுங்க. இந்த பஜ்ஜி சீவுற கட்டை இருக்குல்ல, அதை வச்சு ஒவ்வொன்றா இப்படி சீவுனீங்கன்னா ஸ்லைஸ் மாதிரி வரும். உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி வரும். அதில் ஒவ்வொன்றா இப்படி சீவி எடுங்க. நீங்களே பாருங்கள். ஒரு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும். ஒரு ஆள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வீட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணோம். ஏன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப. அது நான் வாங்கிட்டு வந்தது 200 ரூபாய்ங்கும்போது ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து கை வலிக்கும். ஆளுக்கு மாற்றி மாற்றி சீவுங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக இருக்கணும். அப்போனா தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாலாம் போட்டு அரைச்சிங்கன்னா குருணை குருணையாக வந்துட்டு குழந்தைங்க சாப்பிடாது. இது எதுக்காகனா இந்த சின்ன குழந்தைங்க வந்து உடம்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, அப்புறம் உடம்புல நல்லா ஸ்ட்ரென்த்து வரவங்க, நான் பார்த்தேன் இந்த குழந்தைங்க உடம்பு கம்மியாக இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடம்புக்கு இது ஹெல்த்தி தான். பழம் பொதுவாகவே பழம் சாப்பிடும்போது இந்த மோஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்காது. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு என்ன இதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து சீவுங்க, இல்லைன்னா கையில் கொஞ்சம் சீவிரும். இன்னும் பார்த்து அது சீவி பழக்கிறவங்களுக்கு ஈஸி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது உடம்பு கம்மியாக இருக்க குழந்தைகளும் நல்லா தேறிடுவாங்க, உடம்பு நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணணும்னா, இது பவுட்ரு மாதிரி அரைச்சி அதை வந்து சுடுதண்ணியில் காய வச்சு கொஞ்சம் அம்புலி மாதிரி காய்ச்சி அளவளவாக கொடுத்தா போதும், ரொம்பவும் கொடுக்க வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைக்கும் காலையில் மத்தியானம் அந்த ரேஞ்சில் கொடுங்க. நைட் நேரத்துலலாம் இதை கொடுக்காதீங்க, தவிர்த்துக்குங்க. காலையில் மத்தியானத்துக்குள்ளே ஒரு கஞ்சி அளவு காய்ச்சி உங்கள் குழந்தை எவ்வளோ கொடுக்குமோ அளவாக கொடுங்க. ரொம்பவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 10 ஸ்பூனு 15 ஸ்பூனு இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் பவுடர். இந்த மாதிரி நான் பாருங்க வெயிலில் காய வச்சேன். வேறு எந்த மாதிரியும் காய வைக்கக்கூடாதுங்க. ஒரு 2-3 நாள் ஆகும். நல்லா வெயில் அடிக்கும்போது நல்லா காய வச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பவுடர் கையில் நுணுக்குனீங்கன்னா அப்படியே பவுடர் மாதிரி நுணுக்கு சடக் சடக்குன்னு சவுண்டே கேட்கும், ரெண்டாக உடையிற மாதிரி. அந்த பதம் வரைகிற வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நாள் இல்லை 3-4 நாள் ஆனாலும் பரவாயில்ல. டஸ்ட் இல்லாத இடத்துல பார்த்து காய வச்சுக்கோங்க, அதான் மெயின். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறது. இந்த மாதிரி மிக்சியில் நான் ஜாரில் போட்டு அளவளவாக போட்டு தான் அரைக்க முடியும். என்கிட்ட இவ்வளோ தான் ஜார் இருக்குது, அதனால் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஒவ்வொரு டைமும் ஒரு 4-5 டைமுக்கு மேலே ஆயிடுச்சு நான் ஜாரில் ஒவ்வொரு டைம் போட்டு போட்டு எடுக்கிறேன். ஒன்றும் அவசரம் இல்லை. இது மாதிரி அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் வச்சுருந்த மொத்த குவான்டிட்டியை அரைச்சி எடுக்கலான்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரிங்க இந்த பவுடர் இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இந்த நைஸாக இருக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு ஊட்டும் போது நெரு நெருலாம் அம்புலியாட்டம் இருந்துச்சுன்னா கரைஞ்சி தொண்டைக்குள்ளே டக்குன்னு போயிடும். அடுத்து என்ன பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் நம்மக்கிட்ட இருக்கிறத பூரா அரைச்சிட்டு மொத்தமாக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி சல்லடை வீட்டில் நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கும் இந்த மாவு சல்லடை, அதை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா சலிச்சு எடுக்கணும். இல்லைன்னா ஏன்னா அந்த விதைகள் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விதைகள் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அந்த விதைகள் வந்து அரையாது. அதனால் இந்த மாதிரி மேலால் இருக்கும். அந்த விதைகளெல்லாம் ஒரு டைம் இன்னொரு டைம் மிக்சிலையும் போட்டு அரைக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணுவோம். நான் மொத்தமாகவே நான் சலிச்சிட்டேன். சலிச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி கையில் கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக வரும். அந்த சலிச்சு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நைஸாக கிடைக்கும். இதையெல்லாம் சலிச்சு எடுத்துகிட்டு அந்த மொத்த விதைகளையும் போட்டு மறுபடியும் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சலிச்சு அந்த விதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இல்லை நீங்கள் பெரியவங்க வேணால் அதை சாப்பிட்டுங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னா பெரியவங்க வேணால் சாப்பிட்டுங்க. குழந்தைக்கு கொடுக்க வேணாம் அந்த விதையாட்ட இருக்கிறதெல்லாம். அது சாப்பிடாதுங்க. ஒரு டைம் சாப்பிடலைன்னா மறுபடியும் சாப்பிட்றதுக்கு தோணாது அவங்களுக்கு. அதனால் அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த விதைகள்லாம் வேணால் நீங்கள் சாப்பிட்டுங்க, ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம். அது மிக்சியில் அடித்தாலும் ஒரு சில இதெல்லாம் அரையாது. அதனால் வந்து நான் வேணான்ட்டேன். இந்த மாதிரி நான் பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். சேவ் பண்ணி வச்சுட்டு குழந்தைகளுக்கு சர்க்கரையும் கொஞ்சம் கரும்பு சர்க்கரை இல்லை நாட்டு வெல்லம் இது மாதிரி போட்டு கொடுங்க. ஒரு நாளைக்கு 20, ஒரு நாளைக்கு 15 இல்லை 20 ஸ்பூன் போட்டு கொடுங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 ஸ்பூன் போடுறீங்கன்னா தண்ணியில் ஊற்றி டபுள் பாயிலிங் பண்ணி நல்லா வேக வச்சுருங்க. அந்த பவுடரை டபுள் பாயிலிங் பண்ணி வேக வச்சு சர்க்கரை எவ்வளவோ, கரும்பு சர்க்கரை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு உங்கள் பேபிக்கு 15 ஸ்பூனாக உங்கள் பேபிக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. நன்றி, வணக்கம்.